அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட இன்னொரு ஒரு புக் சஜஷன் பற்றி பேசுறதுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கேன். ஸோ ரொம்ப ட்ரெண்டிங்கான புக்கு துப்பட்டா போடுங்க தோழி அப்படிங்கிறது. தோழர் கீதா இளங்கோவன் அவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க. இவங்க வந்து அரசு துறையில் வேலைக்கு இருந்து அதுக்கப்புறமா வந்து அவங்க வேலையை ரிசைன் பண்ணிட்டு சொசைட்டிக்காக நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட புக்கு இது. இது வந்து பப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஹெர் ஸ்டோரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு நல்லா பண்ணுறாங்க. நீங்கள் கூட யாராவது வந்து இளம் எழுத்தாளர்கள் இல்லை யாராவது எழுத்தாளர்கள் இருக்கீங்க, இன்னுமே வந்து உங்களுடைய படைப்புகள் வந்து வெளியில் வரலன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். உண்மைக்குமே வந்து ரொம்ப ஒரு நல்ல புத்தகங்கள் எல்லாத்தையுமே வந்து சொசைட்டி கொண்டு வரதில்ல, அதுவும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த புக்கோட விலையுமே பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட், ஆனால் வந்து ஹண்ட்ரட் ருபீஸுக்கு மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து இந்த மாதிரி புக்கெல்லாம் கொண்டு வராங்க. இதுக்கு நம்ம நிவேதிதா லூயிஸ் தோழர் இருக்காங்க, மற்ற தோழர்கள் இருக்காங்க, எல்லாருக்குமே நன்றி நம்ம சொல்லிக்கணும். ஸோ அப்படி நான் வந்து இதை புக் ஃபேரில் வாங்கியிருந்தேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி புக்ஸ் எங்கே கிடைச்சாலுமே மோஸ்ட்லி நானும் என்னுடைய பார்ட்னரும் போய் வாங்கிடுவோம். ஸோ அப்படி வாங்கின புக்கு தான் இது. ஓகேங்களா? ஓகே, இந்த புக்லேருந்து நான் என்ன உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் அப்படிங்கிறது, முதல்ல நான் இது வந்து யார் யாருக்கெல்லாம் போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறேங்கிறத சொல்லிடுறேன். ஸோ வந்து முதல்ல வந்து பெண்ணியம் பேசுகிறவங்க அப்படின்றவங்களாம் நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, ஆண்கள் வந்து நமக்கு எதிரானவர்கள் அந்த மாதிரிங்கிற தாட்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் மாற்றிக்கிட்டு பெண்ணியம் அப்படிங்கிறது வந்து நமக்கான சம உரிமை அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து மிஸ்டேக்கெல்லாம் புரிஞ்சிட்டு இருக்கிறவங்க, ப்ளஸ் வந்து பெண்களுக்கு சொல்லப்போனால் நீங்களும் ஒத்துப்பீங்கன்னு நம்புகிறேன், நிறைய பெண்கள் தான் எதிரியே. அம்மாவா, மருமகளா, மாமியாரா, பாட்டியா, பேத்தியான்னு பல விதங்களில், நாத்தனாரான்னு பல விதங்களில் எதிரியாக தான் இருக்கிறாங்க. ஸோ அப்படி உள்ளவர்களுக்கான ஒரு அருமையான புத்தகம் இது. ஸோ இதுக்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னாக்க ஒரு ரொம்ப எளிமையான புக் இது, ரொம்ப சீக்கிரமாக படித்து முடிச்சிடலாம். ஒரு முப்பது டாபிக்ஸில் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப சின்ன சின்னதாக ரெண்டு ரெண்டு பேஜ் மூணு பேஜுக்கு ஒரு ஒரு ஆர்டிக்கல் கட்டுரை வடிவில் எழுதியிருப்பாங்க. ரொம்ப உங்களுக்கு இதை படித்தோன்னே வந்து என்ன தோணுன்னா, ஆமாம்ல அப்படிங்கிற மாதிரி இந்த கேள்வியெல்லாம் நம்மளும் வந்து கேட்க வேண்டியது இருக்கே அப்படிங்கிறது. கேட்குறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, கேட்காதவங்களுக்காக தான் இந்த புத்தகம் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப ஒரு அனைவருமே போய் படித்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு புத்தகம், சரிங்களா? ஸோ நம்ம நம்மளுடைய சீரீஸில் எப்போதுமே வந்து ரொம்ப அஃபோர்டபுள் புக்ஸ் தான் நம்ம வந்து உங்களுக்கு கொண்டு வரோம். ஸோ வந்துட்டு நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி புத்தகங்கள், இது வந்து ஒரு நான் ஃபிக்ஷன் கேட்டகிரி, சரிங்களா? ஸோ அப்போ நாவல் அந்த மாதிரி கதை இல்லாமல், ஸோ வந்துட்டு நீங்கள் இந்த சொசைட்டியில் நம்மளை பற்றி, அதுவும் பெண்களாக, பெண்கள் மட்டும் கிடையாது ஆண்களுமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு புத்தகம் இது, சரிங்களா? ஸோ இதில் என்னுடைய பிடித்த வரிகள் சில பக்கங்கள் பற்றி பார்க்கலாம். இதை நான் ஃபுல்லாக உங்களால் சொல்ல முடியாது இல்லையா, அதனால வந்துட்டு நான் அங்கங்கே இதில் எப்படி எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொ கொண்டு வரேன். அதுதான் என்னுடைய நோக்கமும் கூட. முதல் சாப்டரே வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. அதில் உள்ள வரிகள்லாம், உனக்கு பிடித்தமான உடையை அணிந்து தன்னம்பிக்கையுடன் கம்பீரமாக நிமிர்ந்து நடைபோடு. உன் உடலை உடையை விமர்சித்து யாராவது குறை கூறினால், மோசமாக பேசினால் அது அவர்கள் அறியாமையை காட்டுகிறது என்பதை புரிந்து கொள்.
இது என்னுடல், இதில் எந்த அசிங்கமும் இல்லை என்று திருப்பிச் சொல். அறிவியலை பேசு. திருப்பி பேச முடியாத இடத்தில் குறைந்தபட்சம் நீ வேதனைப்படாதே, குற்ற உணர்வு கொள்ளாதே. இதில் உன் தவறு ஏதுமில்லை. உன் ஆளுமை பேராற்றல் மிக்கது. அதை வெளிப்படுத்துவதற்கான ஆயுதம் உடல். அந்த உடலை பற்றி எந்த குற்ற உணர்வும் வேண்டாம், அது உன்னை முடக்கிவிடும். சொல்லிக் கொடுப்போம் நம் பெண் குழந்தைகளுக்கு, நம்ம ஆண் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். இன்னொரு ஒரு சாப்டர்ல இன்னும் அருமையா ஒன்று எழுதியிருந்தாங்க. உடலை மறைப்பதற்கு உடை தேவை. பெண்கள் தற்சார்புடனும் உழைப்பதற்கு வசதியாகவும் ஆளுமையை தன்னம்பிக்கையுடன் வெளிப்படுத்தும் வகையிலும் இருக்க வேண்டும். வேறு சாய்ஸ் இல்லாததினாலும் பழக்கத்தினாலும் பெரும்பான்மை பெண்கள் புடவை கட்டுகிறார்கள். வசதியான எளிய மாற்று உடைகளை நாம் அவருக்கு அறிமுகப்படுத்துவோம் அப்படிங்கிறது. ஒரு சுடிதார் வாங்குவதற்கு இன்னும் பல வீடுகளில் பல கிராமத்து பெண்கள் வந்து வீட்டில் பர்மிஷன் கேட்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு கேள்வியாகவே போட்டிருக்காங்க. இதை பார்க்கக்கூடிய நிறைய சிட்டி லைஃப்பில் உள்ளவங்க வந்து அப்படி இல்லாமல் இன்னும் இருக்குது, இன்னும் இன்னும் ஒரு பழக்கம் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, ஏதாவது சொன்னோம்னா இப்பயும் அப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்படி சொல்கிறவங்க நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகள் இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடியன்னு எடுத்துக்கிட்டா கூட இருக்கக்கூடிய பட்டி தொட்டி கிராமம் வரைக்கும் நீங்கள் போய் கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கும். ஸோ எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்தது தான் ஒரு மாநிலம்ங்கிறது, ஒரு நாடு அப்படிங்கிறது. அப்போ ஒரு வீட்டில் உங்கள் லைஃப்பில் நடக்கிறத மட்டுமே நம்ம பார்க்கக்கூடாது இல்லையா? ஸோ அதுக்காக சொல்ல வரோம். ஆப்வியஸாக நிறைய வீட்டில் மாறி இருக்கு. அதுக்கு நம்ம கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறது, பாராட்டணும் அந்த ஆண்களையும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற பெண்களையும். பட் ஸ்டில் இன்னும் நிறைய வீடுகளில் இந்த பிரச்சனைகள் இருக்குது. அதை ரொம்ப அழகாகவே வந்து இதில் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இன்னொரு ஒரு சாப்டரில் கல்யாணமாகாத பெண்ணுக்கு கூட நாத்திகராக இருப்பது வந்து கடினம். அதுவும் பெற்றோருக்கு கடவுள் நம்பிக்கை இருந்து மகளுக்கு இல்லை என்றால் எதிர்ப்பும் மூளைச்சலவையும் வலுக்கும். இது நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஸோ அவள் கல்யாணத்தின் போதும் அவள் பகுத்தறிவாளர் என்பது பிரச்சனைக்குள்ளாக்கப்படும். காதல் திருமணமாக இருந்தால் ஓரளவு சமாளிக்கலாம், இல்லை அப்படின்னாக்க ஒவ்வொரு விஷயத்துலையுமே அங்கே சண்டை வரும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. கல்யாணத்துக்கு முன்பு பகுத்தறிவாளராக இருக்கும் பல பெண்கள் கல்யாணத்துக்கு பிறகு அப்படி இருக்கிறது வந்து கரவ கணவருடமும் அவங்களுடைய வீட்டாருடமும் வந்து எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு பேரளவுக்காவது வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிடுறாங்க, அவங்க மேல புகுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அன்பு தோழர்களே, வழிப வழிபாட்டு உரிமை என்பது பெண்ணின் அடிப்படை உரிமை. இதில் அவள் எந்த மதம் சார்ந்து வழிபட்டாலும் பகுத்தறிவாளராக இருந்தாலும் வழிபடாமல் இருந்தாலும் அது அவளுக்கான உரிமை. ஸோ குடும்பத்தின் நம்பிக்கையை பெண்ணின் மீது திணிக்காதீர்கள் அப்படிங்கிறத ரொம்ப அழகா வந்து சொல்லியிருப்பாங்க. இன்னும் இதை நான் சொல்லிகிட்டே போனால் சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ கொஷின்ஸ் ஒவ்வொன்றா படிக்கிறப்பையும் அதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஆழ்ந்த சிந்தனையும் வந்து ஒரு விஷயமும் நமக்கு வந்து தோணுது.
இதை படிக்கிறப்பயே வந்து இதை இதை பற்றி தெரியாதவங்க கூட நிறைய விஷயங்களை யோசிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அழகான பதிவு இது. ஸோ கண்டிப்பாகவே நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க சொல்லுங்கள், நான் காமெண்ட்டில் இது லிங்க் நான் சொல்கிறேன். ஸோ ஆன்லைன்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் யாராவது வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்களுடைய ரிலேட்டிவ்ஸுக்கு யாருக்காவது வந்து நீங்கள் கிஃப்ட் பண்ணணும்னாலும் இதை கண்டிப்பாக பண்ணுங்கள். கண்டிப்பான ஒரு ஒர்த்தான புக்கு. நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம், ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து நம்மளுக்கே நம்மளை கேட்டுக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். அந்த மாதிரி வந்து நிறைய கேள்விகள் இதில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே காமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது நீங்கள் நான் வந்து படித்து உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிங்கனாலும் அதையும் நீங்கள் காமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களோட சப்போர்ட் தான் வந்து எனக்கு ரொம்ப முக்கியம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் எப்படி என்னுடைய ஹேபிட்டாக வந்து இப்போ இதை மாற்றிக்கிட்டு நான் படிக்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் அட்லீஸ்ட் ஒருத்தராவது மாறுவீங்க அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு தான் நம்ம இதை போடுறோம். ஸோ இதை கண்டிப்பாக உங்களோட பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸுக்கும், புக்ஸே படிக்க பிடிக்கலன்னு சொல்கிறவங்களுக்கும் போடுங்க. நான் அந்த மாதிரி புக்ஸும் நிறைய நான் வந்து சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ நான் இன்னொரு ஒரு வீடியோவில் எப்படி புக்ஸ் படிக்கிறது, அதுக்கான டிப்ஸ் எப்படி அப்படிங்கிறதையும் நான் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.